வணக்கம். அதிலிருந்து உங்கள் உதயா, உங்களில் ஒருவன் உதயா. இதை வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு இப்போ என்ன அப்படின்னா வந்து நம்ம நண்பர்கள் வந்து அளவுர் வயல் சைடாக இருக்கட்டும், நம்ம வில்லாபுரம் சைடாக இருக்கட்டும், காளவாசல் சைடாக இருக்கட்டும், அண்ணாநகர் சைடாக இருக்கட்டும், தெப்பக்குளம் சைடாக இருக்கட்டும், அத்தனை இளைஞர்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. மிகப்பெரிய நன்றி. மொதல் வண்டியூர்லேருந்து ஒரு நண்பர் அடிச்சிருந்தாப்புல, இந்த மாதிரி எனக்கு சர்க்குளில் இருக்கிற அனைத்து நண்பர்களும் திடீர் நகராக இருக்கட்டும், சில நண்பர்கள் பூராமே ஆனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோன்னா, எங்களுக்கு இந்த மாதிரி ஏரியாவில் இந்த மாதிரி இருக்குன்னா அப்படின்னா நான் போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண போய்கிட்டு தான் இருக்கேன். சில இடத்துல போய்கிட்டு தான் இருக்கேன். பட் என்ன அப்படின்னா அங்கே உள்ள நண்பர்களும் என்னமோ நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது வந்து கேட்கும்போது நமக்கு நம்ம செயலில் ஆசை இருக்குது. எனக்கு திமுக ஆட்சி வந்து என்னோடய ரத்தம், ஏன்னா உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். நீ என்ன தான் பண்ணாலும் திமுக வந்து சில பேர் சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் வந்து எங்கேயோ மதுரையில் வந்து இதில் இது போட்டாங்க, மா மாநாடு போட்டாங்க, விஜய் மாநாடு போட்டாங்க. அதில் எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் சேர் கொடுக்கல, பாரபத்திங்கிற இடத்துல போட்டிருந்தாங்க. சேர் கொடுக்கலன்னா அஞ்சு பேர்கிட்ட கேட்டிருந்தோம், அஞ்சு பேருமே எங்களுக்கு தரலை, ரோடை தோண்டி போட்டோம்னு. அந்த எண்ணங்கள் மட்டும் எங்களுக்கு கிடையவே கிடையாது. சில பேர் திமுக திமுகங்கிறாங்க, எதிரியாக இருந்தாலும் தட்டி கொடுத்து தூக்கி விட தான் பார்ப்போம். இதுதான் எங்களுடைய கேரக்டர். தொண்டனாக இருந்தாலும் அதுதான் எங்களோட இது, சரிங்களா? நீங்கள் ஒரு தூரம் மாநாடு போடலை, அது போ நாங்கள் போனோம். நாங்கள் நாங்கள் என் வீட்டுக்காரம்மா எல்லா பேருமே என் குடும்பத்தில் ஒரு விஜய் ரசிகர் தான். ரசிகர் கூட்டம் வரதான் செய்யும். நல்ல நடிப்பு, அந்த நடிப்புக்கு வந்து சிறந்த முறையில் அவருக்கு வந்து பெரிய வாழ்த்து சொல்லணும் கண்டிப்பாக. நாங்கள் வந்து அந்த கெட்ட எண்ணங்கள் மட்டும் எங்களுக்கு கிடையாது. போட்டி இருக்கணும், போராமல் மட்டும் எங்கள் திமுக தொண்டன் கூட கிடையாது. எங்ககிட்ட கேட்டிருந்தா கூட நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருப்போம் சேர், எத்தனை சேர் இருந்தாலும். ஏன்னா நாங்கள் அரவணைச்சு தான் பழக்கம், யாரையுமே வந்து தள்ளி விட்டு பழக்கம் கிடையாது எங்களுக்கு வந்து. ஆனால் அது எங்கள் அப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பா சொல்லி கொடுத்தா அதுதான், எங்கள் அண்ணன் இளநாயகன் ஜல்லிக்கட்டு நாயகன் சொல்லி கொடுத்ததும் அதுதான். யாரையுமே வந்து அரவணைச்சு தான் பழக்கம். எதிரியாக இருந்தாலுமே வந்து அரவணைச்சு தான் எங்களுக்கு பழக்கம். எதிரியாக நாங்கள் யாரையுமே பார்த்தது கிடையாது. எத்தனை கோடி வந்தாலும் எத்தனை கோடி இருந்தாலும் தனியாக அந்த ஒரு கோடிக்கு மாசு. ஏன்னா ஆயிரம் கோடி நீங்கள் கட்டினாலுமே அந்த ஒரு கோடி நீ ஒரு கோடி கருப்பு சிவப்பு இருந்தாலே வந்து அதுக்கு தனி பிராண்டு, தனி மாசு தான். அது வந்து எப்பயுமே அது எப்போன்னு கிடையாது. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அது அதுதான். எங்கள் தாத்தாவே சொன்னது அதுதான். என்னப்பா இப்படி எவன் வந்தாலும் வந்து இதை அழிக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது, சரிங்களா அப்படின்றது தான். அது வந்து அதை வந்து நம்ம வந்து கேரே பண்ணக்கூடாது. நம்ம வேலைகள், நம்ம அப்பா ஸ்டாலின் அப்பா என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம குறிக்கோள் என்னமோ அதை தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், புரிஞ்சுட்டிங்களா? மற்றவங்க சே தேவையே கிடையாது நமக்கு. யார் என்ன சொன்னால் அந்த காலை வாங்கிட்டு அந்த காலை விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம மக்களுடைய பணி தான் நமக்கு. அதுதான் வந்து அண்ணன் வந்து. ஆனால் எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து, ஏன்னா சில இடத்துல நிலையா இள இளைஞர்கள் பூராமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா வந்து கால் டாக்ஸி ஓட்டுறாங்கன்னா, லாரி டிரைவராக இருக்காங்கன்னா, காய்கறி எங்கள் அம்மா வியாபாரம் பண்ணுறாங்கன்னா, ரிக்ஷா வண்டி ஓட்டுறாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து அம்மா அப்பா யாருமே கட்சியிலையும் பொறுப்பில் கிடையாதுன்னா, எங்களுக்கு சொந்த பந்தம் கிடையாது. ஆனால் சில பேர் வந்து மாமா எங்கள் மாமா பொறுப்பில் இருக்காங்க, சில பேர் ஓட வந்துடுறாங்கண்ணா. அப்பா இதில் வச்சு நிறையா இளைஞர்கள் வந்துடுறாங்க. ஆனால் எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு வந்து நாங்கள் திமுக ஆட்சியில் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஐயா கலைஞர் ஐயா பார்த்து ஆசை எங்களுக்கு. நாங்கள் பண்ணி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு கை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருந்தாப்புல. கண்டிப்பாக இது வந்து அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் கவன் கவனத்துக்கு போய்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் கவனத்துக்கு போய்கிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் பணி பண்ணிக்கிட்டே இருங்க, பொறுப்புக்காண்டி பண்ணாமல், பட் நம் திமுக மக்களுக்காண்டி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக கை கொடுப்பாங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சாலும் நான் உங்களுக்கு கை கொடுப்பேன். எனக்கும் அண்ணன் துணை முதல்வர் பார்த்து ஏதாச்சும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நான் கை கொடுப்பேன். இல்லை என்னையோட இருக்கிற இளைஞர்கள் அனைத்து பேருக்குமே நான் கை கொடுக்கணும்னு ஆசை தான். உங்களில் ஒருவன் உதயங்கிறது உங்களுக்கு உண்மையாக இருக்கும்னு ஆசைப்பட்றேன் நான். இதுதான் எனக்கு வர இளைஞர்களுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு மாற்றம் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுப்பேன். நான் என்னோட குறிக்கோள் என்னென்னா, கை கொடுத்தாலும் என்னைய தாண்டி நீங்கள் போகணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும். அதான் என்னோட கேரக்டர். அன்னடா இவன் பயங்கரமாக போகிறாங்கிற கேரக்டரே இருக்கக்கூடாது. போட்டி இருக்கணும், போகாமல் இருக்கக்கூடாது. நல்லா பணி செய், சிறந்த முறையில் பண்ணுன்னு உனக்கு கை கொடுக்குறேன், உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுறேன், போய்கிட்டே இரு, மேலே போ. நல்லா உன்னோட வாழ்த்துகள், உன்னோட வெற்றியை வந்து அட என்னோட இளைஞர்கள் எல்லாமே, எல்லா இளைஞரும் என்ன மாதிரி என்ன மாதிரி கேரக்டராக இருக்காங்க. என்ன அப்படின்னா படிப்பு வாய்ப்பு தானே எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஏன் ஏதாச்சும் ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசைப்பட்றோம்னா படிப்பில் தான் எங்களுக்கு முடியாது. பட் இந்த ஆட்சியில் மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணும். எங்கள் அப்பாவுக்கு தான் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்க முடியலை, பட் என் பிள்ளைகளுக்காச்சும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். ஆஹா இன்னார் மயனா சூப்பர்ரா, பரவாயில்லடா, உங்கள் அப்பா தான்டா அந்த மாதிரி ஒரு பண்ணுறாப்புல, வா தம்பி உன்னை பைக்கில் இறக்கி விட்றேன், தம்பி டீ சாப்பிடு தம்பி அப்படின்னு என் மயனை அரவணைக்கணும்னா எல்லா பேரும். அப்போ என்ன செய்யணும்னா களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும்னா நான் சாக்கடையில் கூட நான் ரெடினா, எதுண்டாலும் அது ஒரு புனிதமான தொழில் தான், எதுக்குண்டாலும் நான் ரெடி தானா. பட் அண்ணன் துணை முதல்வர் அண்ணன் பார்த்து, நம்ம நாயகர் பத்திரத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அண்ணன் பார்த்து கொஞ்சம் ஒரு வாய்ப்பு எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு, கொஞ்சம் கஷ்டப்படுற இளைஞர்களுக்கு, ஏன்னா எங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. அண்ணன் பார்த்து கொஞ்சம் லைட்டாக கை கொடுத்தோம்னா என்ன மாதிரி இளைஞர் நிறையா பேர் இருக்காங்க. பட் அவங்களுக்கு நான் கை கொடுக்கணும். இதுதான் என்னோடய குறிக்கோள். எவ்வளவோ இளைஞரை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவை எங்கள் எல்லா இடத்துலையும் என்னை பார்த்தோன்னா ஒரு அன்போடு வந்துடுறாங்க. என்னோட நான் யாருமே நட்பாக பார்த்தது கிடையாது. என்னோட உறவு என்னோட ரத்தமாக தான் எல்லா இளைஞர்களையும் பார்க்குறேன். அவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன் கண்டிப்பாக. என்ன பிரச்சனை இல்லை, ஆட்டோ நான் ரன்னிங்கில் போகும்போது எந்த ஆட்டோ நின்றாலும் எந்த டூ வீலர் கையை கட்டி நின்றாலும் என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சத்திரப்பட்டியாக இருக்கட்டும், அங்கே ஒரு இளைஞர் நமக்கு தெரிஞ்ச ஒரு யதார்த்தமாக போய்க்கிட்டு நின்றுக்கு இருந்தாப்புல. அப்போ போனேன், வணக்கம் சார்னே, நல்ல சூப்பர் காவல்துறை அவர்னா அவர் வந்து பாராட்டணும். செல்வம் அவர் பேர். எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தாரு. எனக்கு எனக்கு என்ன உண்மையிலேயே என் கூட பிறக்காத ஒரு அண்ணன் தான் அவர் வந்து. எனக்கு என்ன தம்பி எப்படி இருக்க, நல்லா இருக்காண்டார். ஆனால் இந்த பசங்க படிக்கிறாங்க, அமெரிக்கன் காலேஜில் படிக்கிறாங்கன்னா நல்ல பசங்க, என்னண்ணா அப்படின்னு. இல்லை தம்பி கொஞ்சம் வண்டி ஸ்பீடாக ஓட்டியிருக்காங்கட்டாங்க. நான் அங்கனக்குள்ளே கண்டிச்சேன், தம்பி இங்கே வா, காவல்துறை வந்து மக்களுக்கான ஏன்னா ஒரு பா பாதுகாவலர் தான் அவங்க வந்து பண்ணுற இதுக்கு வந்து நம்ம வந்து அவங்க சொல்கிறத கேட்கணும் கண்டிப்பாக. என்ன தங்கம் அப்படின்னு, ஆனால் சாரிண்ணே அப்படின்ட்டு அப்புறம் ஐயா என்கிட்ட கேட்க வேணாம் சார்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு அவர் சார் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன் சார் அப்படின்ற உடனே தம்பி என்ன பண்ணுவோன்னு என்கிட்ட கேட்டார். ஒரு காவல்துறை நீங்கள், உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, நீங்கள் தான் சார் சொல்லணும். நான் நல்ல பையன், அவனுக்கு ஒரு மார்க் கொடுத்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச அவன் நல்ல பையன் அப்படின்னு. சரி தம்பி ஒரு தடவை வார்னிங் கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு. ரொம்ப சந்தோஷம். அதிலேருந்து எந்த இளைஞருக்கும் நான் வந்து எங்கே போனாலும் வந்து அவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த ஆட்டோ டிரைவராக இருக்கட்டும், கால் டாக்ஸியாக இருக்கட்டும், பைக்கில் டூ வீலரில் போகிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அனைத்து உள்ளங்களும் என் திமுக கூட்டத்துக்கு வர நண்பர்கள். அதனால் வந்து அவன் ஏன்னா நாளை பின்ன ஏதாவது ஒன்று நாள் என்னென்ன அப்படின்னு நான் எந்த மூஞ்சி வச்சு அவங்கள கூப்பிட முடியும்? எந்த ஏன்னா நான் எதுவும் கூப்பிட்டது கிடையாது. என் பாசத்துக்காண்டி வர இளைஞர்கள், பாசத்துக்காண்டி வர அன்னைமார்கள், மாமாமார்கள், இப்படி தான் எனக்கு வந்து அனைத்து பேருக்குமே பெரிய நன்றி. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்போம். இது அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் கவனத்துக்கு கண்டிப்பாக போய்கிட்டு தான் இருக்குது. சிறந்த முறையில் பாருங்கள். இந்த பார்க்குற இளைஞர்கள் இந்த அளவு இல்லைன்னா பார்த்தீங்க, ஆனால் சூப்பராக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோ பூரா காமிச்சிங்க, நல்லா இதை விட்டுறாதீங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றி கண்டிப்பாக வரும். நீங்கள் அதை எதிர்பார்க்காதீங்க, மக்கள்கிட்ட எதிர்பார்க்க, மக்கள்கிட்ட கொடுத்து செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் உங்கள் சேவையை பண்ணிக்கிட்டே இருங்க. திமுகவுக்கு தேவை உங்களுக்கு மக்களுக்கு என்ன பண்ணுவோம் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக வரும். புரிஞ்சுட்டா? அதே மாதிரி தான் நான் எதுவும் பொறுப்பை எதிர்பார்க்கல. பட் எங்கே போனாலும் எனக்கு வந்து யாருன்னு கேட்குறதுக்கு அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வந்து எனக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். பட் என்னோட சுற்றி இளைஞர்கள் மதுரையாக இருக்கட்டும், ஒட்டில் எல்லா ஊர்லேயும் எனக்கு இளைஞர் இருக்காங்க. அவங்களுக்கு பூராமே நான் ஒரு எந்த ஊரில் என்ன இளைஞர்கள் என்ன தேவைப்பட்டாலும் நான் அந்த ஊருக்கே போய் அவங்களுக்கு செய்யணும். அங்கே உள்ள மாவட்டத்தை போய் பார்க்கணும், ஐயா அமைச்சரைங்களையும் பார்க்கணும். பார்த்து அவன் நல்லா பண்ணுறானா அவனுக்கு என்ன வேணுமோ அது பொறுப்பை வாங்கி கொடுத்து அவனை மேலும் மேலும் தட்டி வளர விடணும். அவ்வளோதான் என்னோடய இளைஞர்கள் பூரா அதான் சொல்கிறது. நன்றி.